உங்களுக்கு மீம்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்லேயே ரெண்டு ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து தமிழ் காமெடி மீம்ஸ், இன்னொன்று வந்து அரசியல் மீம்ஸ். உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். சென்னை குரோம்பேட்டையில் உள்ள ராயல் என்பீல்டு ஷோரூமில் இருந்த 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 650 என்ற மோட்டார் சைக்கிளை ஓட்டி பார்ப்பதாக கூறி இளைஞர் ஒருவர் திருடி சென்று விட்டார். சினிமாவில் வரும் வடிவேலுவின் காமெடி காட்சியைப் போல ஓட்டி பார்ப்பதாக கூறி புதிய மோட்டார் சைக்கிளுடன் தலைமறைவான இளைஞரை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். சென்னை குரோம்பேட்டையில் உள்ள ராயல் என்பீல்டு மோட்டார் சைக்கிள் ஷோரூமில் புதிதாக வந்திருக்கும் புல்லட்டை விலைக்கு வாங்குவது போல பார்வையிட்டுள்ளார் அந்த டிப்டாப் இளைஞர் ஒருவர். தன்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த சோபியான் என்று அறிமுகப்படுத்திக் கொண்ட அந்த இளைஞர் புதிய மாடலான 650 புல்லட்டை ஓட்டி பார்க்க ஆசைப்படுவதாகவும் கூறியுள்ளார். ஓட்டுநர் உரிமத்தை பிணையாக வாங்கி வைத்துக் கொண்டு 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய புல்லட் ஒன்றை ஓட்டி பார்க்க கொடுத்துள்ளனர். நீண்ட நேரமாகியும் அந்த இளைஞர் திரும்பி வராததால் வெளியே காத்திருந்த ஷோரூம் உரிமையாளர் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். இது குறித்து குரோம்பேட்டை காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டது. அவனது ஓட்டுநர் உரிமத்தை ஆய்வு செய்தபோது அது போலியானது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஷோரூமில் உள்ள சிசிடிவி காட்சியை கைப்பற்றி விசாரித்த போதுதான் புதிய புல்லட்டுடன் தலைமறைவானவன் வில்லிவாக்கத்தை சேர்ந்த பிரபல கார் திருடனான சோபியான் என்பதும் அவர் மீது ஏற்கனவே 34 சொகுசு கார்கள் திருடிய வழக்கு இருப்பதாகவும் 12 முறை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டவன் என்பதும் தெரியவந்துள்ளது. பிணத்தொகையின்றி விலை மதிப்புள்ள பொருளை முன்பின் தெரியாத நபரை நம்பி கொடுத்தால் எந்த மாதிரியான விபரீதம் ஏற்படும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.